குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் சிம்ம ராசி சிம்ம லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவுல பார்க்க போறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவா மாத்திக்கிறது, அதுக்கு உண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் தெளிவா பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்துல என்ன கிரகநிலைகள் சிம்ம ராசிக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான், ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகுவும் சந்திரனும் இணைவு, ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு பத்தாம் இடத்துல புதனும் சூரியனும் சுக்கிரனும் குருவும். இந்த நான்கு கிரகங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த மாத துவக்கத்துல உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதியான சூரியன் இருக்கிறார். சூரியன் முதல் பதினைந்து நாட்களுக்கு திக்பலம் அடைகிறார். ஜூன் மாசம் பதினஞ்சாம் தேதி சூரியன் பயிற்சி ஆகுது. பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்திற்கு லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகுது. அப்போ இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நல்ல பலன்கள் அதிகம் நிறைந்த மாதமாக காணப்படுகிறது அப்படிங்கறத ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். ஸோ இத பலனை எந்த அடிப்படையில பார்க்குறோம் அப்படின்னா நிறைய டாபிக் இருக்கு. என்னன்னா தொழில், வேலை வாய்ப்பு, கல்வி, குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியம், பணவரவு, சேமிப்பு, வெளியூர் வெளிமாநில பயணம் அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா ஒன் பை ஒன்னா பார்த்துட்டு வந்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை பார்த்துட்டோம். இப்போ உங்களுடைய ராசிக்கு இந்த மாதம் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள், சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல இந்த மாதத்துல பத்தாம் இடத்துல நான்கு கிரகங்கள் அமர்வு. உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் ராசிக்கு பத்தாம் இடத்துல போய் அமரக்கூடிய ஒரு சூழல். இது ஒரு நல்ல விஷயம். இந்த சூரிய பகவான் திக்பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். எல்லா விதமான பலத்திலையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான அதிக நற்பலன்களை தரக்கூடிய பலம் ஒரு கிரகத்துக்கு அப்படின்னா அது திக்பலம் அப்படிங்கிறது பேரு. சூரியனுக்கு பத்தாம் இடத்துல திக்பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். அப்போ முதல் பதினைந்து நாட்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி பத்தாம் இடத்துலதான் இருக்க போறார். முழுக்க முழுக்க தொழில் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் என்ன பண்ணலாம், அடுத்தடுத்து எப்படி டெவலப் பண்ணலாம், எப்படி டெவலப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அதை எப்படி டெவலப் பண்ணுனா அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிறத கரெக்டா அனலைஸ் பண்ணி அதை சரியாகவும் செய்து தொழிலை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இது.
மாமியாருக்கு நீங்கள் சில உதவிகளை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எந்த விதமான தங்கு தடைகள் இருந்தாலும் அத்தனையும் நிவர்த்தி ஆகும். ஏன்னா உங்க ராசிக்கு அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல தான் இருக்கிறார். இப்போ குரு தொழில் ஸ்தானத்துல இருக்கிறது, அஷ்டமாதிபதி குரு அங்க இருக்கிறாரே, அதனால பிரச்சனைகள் அப்படின்னு கேட்டா அந்த குருவே உங்களுக்கு அஞ்சு கூடியவர். லக்னாதிபதியும் ஐந்து கூடியவரும் ராசியாதிபதியும் ஐந்து கூடியவரும் இணைவு பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தொழில் சார்ந்த சில முக்கியமான மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது. முதல் பதினைந்து நாட்களுக்கு தொழில்ல உங்களை போல யாரும் செயல்பட முடியாது அப்படிங்கிற ஒரு பெயரை வாங்கிடுவீங்க. கூடவே இரண்டு பதினொன்னுக்கு அதிபதியான புதன் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்திலே இருக்க போறார். எவ்வளவு நாளைக்குன்னா ஜூன் மாசம் பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த புதன் பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு பத்தாம் பாவத்துல இருக்காரு. அப்ப தொழில்ல நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகளை சொல்கிறது. நல்லா சம்பாதிக்கலாம், நிறைய காசு பணத்தை சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லுது. அதுக்குண்டான வழித்தடங்களை ஏற்படுத்துறதுக்கு உண்டான மாதமா இருக்குது. அதுக்குண்டான அறிவு உங்களுக்கு கிடைக்கும். அதுக்குண்டான ஒரு சூழல் உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும் இந்த மாசம். உடனே இந்த மாசமே நிறைய கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு செட்டில் ஆயிருவேன் அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து சாத்தியமே கிடையாது. ஆனா எப்படி சம்பாதிக்கலாம், எந்த வகையில உங்களுக்கு காசு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு தீர்க்கமான வழியை காட்டி கொடுக்கக்கூடிய மாதமா இது இருக்கு. சரி, ஓகே. சுயதொழில் தான் அப்படி இருக்கு. வேலைக்கு போறக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத ரெண்டாவதா பார்த்துருவோம். வேலை அப்படின்னு சொல்லக்கூடியது ஆறாம் இடம். உங்க ராசிக்கு ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல. இது வந்து அர்த்தராஷ்டம சனி அப்படின்னு மாதிரி சொல்லுவோம். ஏழாம் இடத்துல சனி வந்துட்டாலே நண்பர்களுக்குள்ள பகை உணர்வு வந்துடும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வந்துடும், வேலையில கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிறது வந்து குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு. ஆனா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு குருவினுடைய பார்வை கிடைக்குது. ஐந்து கூடிய ஒரு ஆறாம் இடத்து பாவத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில்ல, வேலையில, வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா நீங்குவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. ஆனா இங்க எதிர்ப்புகளை ஜெயிச்சிடலாம், வேலையில நல்ல பேர் வாங்கிடலாம், கூட வேலை செய்யக்கூடிய நபர்களை அனுசரணையா கொண்டு போயிடலாம், அவங்களோட நட்பு பாராட்டலாம். இது எல்லாமே நடக்கும். எல்லாமே உங்களுடைய அனுபவத்தின் பேர்ல நடக்கும். நடக்காம போறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனா அந்த ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு இல்லைங்களா? இந்த ஆறாம் அதிபதி ஏழுல இருக்கிறது எப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள திருமண வாழ்க்கையில தொந்தரவுகளை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. ஏன்னா ஏழாம் இடத்துக்கு குருவின் பார்வை இல்லை, ஆறாம் இடத்துக்கு மட்டும்தான் இருக்கு. ஒண்ணு கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகளோ, புரிதல் இல்லாத போகக்கூடிய ஒரு சூழலோ, இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல கணவனுக்கோ மனைவிக்கோ உடல்நல தொந்தரவுகளால் அலைச்சல், மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் அதிபதி ஏழுல அப்படிங்கும்போது நோயோட அந்த களத்திரம் வாழ்க்கை துணை இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தருகிறது. அப்போ தொழில் வேலை வாய்ப்புகள் நல்லபடியா பக்குவமா இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும், ஒரு புரிதல் வேணும். இல்லைன்னா அவங்களுக்கு மருத்துவ செலவுகளை கொடுக்க வேண்டிய, மருத்துவ செலவு வரும்போதும் நம்ம தான் கூட இருந்து பார்த்துக்கணும் அவங்கள. ஸோ அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த காலகட்டம் காட்டக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனா லக்னாதிபதி பத்தாம் இடத்துலையும் லக்னாதிபதி பதினொன்றாம் இடத்துலையும் உங்களுடைய இந்த மாதத்துல இந்த சூரியனுடைய நகர்வு இருக்கிறதுனால குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும், குழந்தைகளை கவனிச்சுக்கணும், வாழ்க்கை துணையை கவனிச்சுக்கணும், தாய் தந்தையரை கவனிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஸ்ட்ராங்கா உங்க மனசுல இருக்கணும். ஏன்னா பத்தாம் இடத்துலையும் பதினொன்னாம் இடத்துலையும் சூரியன் பயணிக்கக்கூடிய காலகட்டம் கூட இருக்கக்கூடிய முக்கிய உறவுகளை நாமல் கண்டுகொள்ளாமல் முழுக்க முழுக்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மட்டுமே கவனம் செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிவிடுகிறது. ஸோ அப்படி மாறும்போது கண்டிப்பா குழந்தைகளுடைய ஆசபாசம் குறையும், கணவன் மனைவிக்குள்ள சரியான ஒரு ஒட்டுதல் இல்லாம போகும். இந்த மாதிரி எல்லாம் சில விஷயங்கள் இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு நீங்க ஒர்க்குக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ, எந்த அளவுக்கு வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ, அதே அளவுக்கு குடும்பத்திற்கும் வாழ்க்கை துணைக்கும் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அதை சரியாக புரிந்து கொண்டு சரியாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலில் உள்ளீர்கள் அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அடுத்தா சிம்ம ராசிக்கு படிப்பு கல்வி எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இரண்டாம் இடத்துல கேது, நான்காம் இடத்து அதிபதியான செவ்வாய் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாகியஸ்தானத்துல பலம் பெறக்கூடிய அமைப்பு. இரண்டாம் இடத்துல கேதான குருவினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு. ஆரம்ப கல்வி பத்து வகுப்பு வரை படிக்கக்கூடிய நபர்களுக்கு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருந்தாலும் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருந்தாலும் படிப்புல ஒரு ஒரு நல்ல புரிதல் இருக்கும். மார்க் வாங்குறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் குறைவு தான், ஆனா நல்ல புரிதல் இருக்குங்க. என்ன படிக்கிறோம், அதை எப்படி நம்ம அப்ளை பண்ணணும், எங்க அதை அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கும். நாலேஜ் கொடுத்துருவாங்க. ஆனா ரிட்டன் பேப்பர்ல மார்க் வாங்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக பார்க்கப்படுது அப்படிங்கிறத சொல்லுது. அதே நாலாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்துல இந்த மாதம் முழுக்க இருக்கிறாங்க. இப்போ ஹையர் ஸ்டடீஸ் படிக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்க போதுங்க. எந்த தொந்தரவுகளும் இல்லை. உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கு உண்டான சரியான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த திறமையை சரியா நீங்க காட்டுவீங்க. அதன் மூலமாக நல்லதொரு மாற்றம், முன்னேற்றம், வளர்ச்சி அப்படிங்கிறது தொழில் சார்ந்த விஷயங்களை, சாரி படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே சொல்கிறது. அப்போ படிப்பு அப்படிங்கிறது ஆரம்ப கல்வி சற்று ஏவரேஜா இருந்தாலும் மேற்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல காலகட்டம். இந்த மாதம் முழுக்கவே நல்லா இருக்கு.
வீடு, வண்டி, வாகனம், சொத்து அப்படிங்கிற விஷயங்கள்ல என்ன தொந்தரவுகள், என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மாதம் நீங்கள் அதை சரி செய்து கொள்ளலாம். ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி ராசிக்குள்ள ராசிக்கு பத்தாம் இட சரி ஒன்பதாம் இடத்துக்கு செவ்வாய் வந்தாச்சுன்னா இந்த மாதம் முழுக்க ஜூன் மாசம் முழுக்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல தான் செவ்வாய் இருக்க போறார், நாலு கூடியவர். அப்புறம் வீடு, வண்டி, வாகனம் சொந்தமான எந்த விதமான தொந்தரவுகள் இருந்தாலும் சரி அதை சரி செய்து கொள்வதற்குண்டான மிகச் சரியான காலகட்டமாக இந்த இந்த மாதம் பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தாய் தந்தையருக்கிடையே ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்காம இருக்காங்க, சண்டை கட்டிட்டே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்ததுன்னா இந்த மாதம் அந்த சண்டை சச்சரவுகள் குறையும். உங்களுடைய தாயார் உங்களுடைய தந்தையை தேடி ஓடக்கூடிய ஒரு அமைப்பாக காட்டப்படுகிறது. அவர் முக்கியம் அப்படிங்கிறத உணர வைக்கக்கூடிய ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லுது. உடல் ஆரோக்கியம் எப்படி சார் இருக்க போகுது? ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லும்போது நாலாம் பாவம், முதல்ல நாலாம் பாவம். இப்போ நாலாம் பாவம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா நாலு கூடியவரான செவ்வாய் பகவான் ஒன்பதாம் பாவத்துல பலம் பெற்று அமரக்கூடிய ஒரு சூழல். இது வரைக்கும் எப்படியோ இந்த மாதம் உடல் தொந்தரவுகள் அப்படிங்கிறது வந்து படிப்படியாக தீர்க்கமாக குறைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இப்போ எடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளோ இல்லை நம்ம செய்யக்கூடிய எஃபோர்ட், அதை உடலை சரி செய்துக்கிறதுக்கு செய்யக்கூடிய யோகா, மெடிடேஷன், இல்லை ஃபுட் ஹேபிட், அந்த டயட்ல இருக்கிறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு எஃபெக்டிவான ஒரு விஷயத்தை கொடுக்க போது. இன்னும் சொல்ல போனால் நாலாம் அதிபதி செவ்வாய் ஆகிய ஒரு ஒன்பதுல இருக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பா உடலை நல்லா வச்சுக்கணும், உடல் எந்த தொந்தரவுகளும் வந்துடக்கூடாது, தெளிவா அந்த உடவை உடலை சரி செய்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இந்த மாசம் இருக்குது. அப்போ உடல் தொந்தரவுகள் கண்டிப்பாக ரெடியாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. கவலை வேண்டாம் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கலாம். தனவரவு, சேமிப்பு. ரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் பாவத்தில் இருக்கிறார், பத்தாம் பாவத்தில் இருக்கிறார். இந்த மாசம் ரெண்டு பாவத்திலையும் இருக்கிறார். முதல் பதினான்கு நாட்களுக்கு புதன் பகவான் ராசிக்கு பத்தாம் பாவத்திலையும், பின்பு வரக்கூடிய பதினான்கு நாட்களுக்கு அந்த புதன் பகவான் பதினோராம் பாவமான லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். புதன் ரெண்டுக்கு அதிபதி பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பும் கூட. அப்போ வருமானத்துக்கு குறைச்சல் கிடையாது. ஏதோ ஒரு வகையில காசு பணம் வர்றதுக்குண்டான ஒரு சூழலை சொல்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாவது நம்மளுக்கு அந்த காசு அப்படிங்கிறது ரொட்டேஷன் ஆயிட்டு இருக்கு, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா ஆனா நல்லா பாருங்க, அதை நம்ம சரியான வழியில சேமிக்க முடியுமா, அதை செலவில்லாம சேமிக்க முடியுமானா அதுதான் இங்க பிரச்சனை. ஐம்பது சதவீதம் சேமிப்பு செய்யணும்னு பிளான் பண்ணீங்கன்னா பத்து சதவீதம் தான் செய்ய முடியும், மீதி நாற்பது சதவீதம் செலவாகிவிடும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. அப்போ சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியம்.
எந்த அளவுக்கு சிக்கனமாக இருந்து கையில் இருக்கக்கூடிய வர காசு பணம் நல்லா வருது, அதை சேமிக்கிறதுக்கு உண்டான வழி அப்படிங்கிறது வேணும் இல்லையா? அது எந்த அளவுக்கு சிக்கனமா இருந்து பண்றீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. காதல் விவகாரங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்துல தான் இருக்கிறார். ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாம். ஆனா முதல் பதினைந்து நாட்களுக்கு அந்த குரு பகவான் அஸ்தமன நிலையில இருக்கக்கூடிய ஒரு சூழல். அப்போ காதல் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம், நிதானம் தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. இந்த பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் இந்த சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறையும், கொஞ்சம் ஸ்மூத்தரா போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ ஒரு நல்ல விஷயம்தான். அப்போ இந்த மாதத்துல நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்துட்டோம். சின்ன சின்ன நெகட்டிவ்களும் இந்த மாசத்துல இருக்குது. அப்போ இந்த பாசிட்டிவை இன்னும் அதிகப்படுத்திக்கிறதுக்கும் நெகட்டிவை கொஞ்சம் குறைச்சிக்கிறதுக்கும் என்ன வழி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம், ரெண்டே ரெண்டு நல்லெண்ணெய் தீபம், கூடவே ஒரு நூறு கிராம் திருநீர் வாங்கிட்டு போயிருங்க. கொடுத்து வழிபாடு செய்துட்டு வரலாம். எப்ப சார் பண்ணணும் அப்படின்னா, பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்துட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். மேலும் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் எல்லா விதத்திலையும் முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.